தமிழ்நாட்டுல சூடு சொரண வெக்கம் மானம் இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு தெரியாத ஒரு தத்தி முண்டா இருக்குனாக்கா அது நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி. எங்கள் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் தான் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்கிறாருனாக்கா ஒண்ணு அவர் வந்துட்டு முட்டாளா இருக்கணும், இல்லைன்னா அதிமுக தொண்டர்களை தன்னுடைய சுய லாபத்திற்காக முட்டாள்கள் ஆக்கி கொண்டிருக்கிறார். நீ பதவியில உட்கார்றதுக்கு ஏன் தொண்டர்கள் ஏன்டா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரால ஏக்நாத்திடம் பயன்படுத்திய அதே ஃபார்முலாவை இப்பொழுது தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக பயன்படுத்த கூட்டம் கூடுவதால் மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு மாஸ் அப்படின்றது எடுத்துக்கொள்ள முடியாது. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியில ஏதாவது ஒரு பிரச்சனை வராதா, அந்த கூட்டணி உடையாதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளின் கூட்டணியான பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு ரொம்பவுமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சலசலப்பு வந்தா கூட அது எப்படியா பூதாகரமாக்கி எப்படியாவது வந்துட்டு அந்த கூட்டணியை வந்துட்டு உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் அதுக்கான வேலையை செய்து, கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதற்கான வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இடதுசாரி கட்சிகள் வந்துட்டு மாநாடு நடத்துவதற்காக திமுக அரசு வந்துட்டு இடம் கொடுக்கல அப்படின்ற மாதிரியும், விசிகாவுடைய கொடி கம்பங்களை வந்துட்டு எல்லா ஊர்களையும் ஏற்ற முடியாத அளவுக்கு வந்து நெருக்கடிகள் வந்து கொடுக்கப்படுது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. விசிகாவுடைய கொடி கம்பங்கள் என்னமோ திமுக ஆட்சி காலத்துல மட்டும்தான் ஏற்ற முடியாத அளவுக்கு சூழல்கள் இருந்த மாதிரி விசிகாவுடைய கொடிக்கம்பங்கள் வந்துட்டு பல ஊர்கள்ல வந்துட்டு ஏற்ற முடியாத சூழல் உருவாகுவதற்கு அதுக்கான நெருக்கடிகள் உருவாக முக்கியமான காரணம் அரசு அதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய ஜாதிய ஆணவ போக்கு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் அதான். ஏன்னா இந்த விஷயம் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கே புரிந்ததுனாலதான் தொடர்ந்து முதல்வர் வலியுறுத்தி பல இடங்கள்ல வந்துட்டு எந்தெந்த ஊர்களை மறுக்கப்பட்ட அந்த ஊர்களை கொடிகளை ஏற்றி வைக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது அதையும் திரித்து கூறிக்கொண்டு வேலைகள் செய்கிறார். இன்னொரு பக்கம் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் வந்துட்டு காமராஜர் அவர்கள் குறித்து சொன்ன சில கருத்துக்களை வைத்துக் கொண்டு காங்கிரஸ்காரர்களுக்கெல்லாம் மானம் இருக்கிறதா, ரோசம் இருக்கிறதா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட பேச்சுகளை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியும் தற்போதைய பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய நம்மளுடைய பிரியாணி ஆடு அண்ணாமலை முதற்கொண்டு எல்லாருமே காங்கிரஸை குறிவைத்துக் கொண்டு பேசிட்டு இருக்கேன். என்னமோ காமராஜரை குறித்து வந்துட்டு இவர்கள் எல்லாம் புனித பிம்பத்தோடு பேசுவது போலவும் திருச்சி சிவா அவர்கள் கூறிய கருத்தை வந்து திருச்சி பேசிட்டு இருக்கிறாங்க. காமராஜரை உயிரோடு எரித்து கொல்லுவதற்கான முயற்சி செய்த பாஜகவின் முன்னோர்கள் தான் ஜனசங்கத்துக்காரர்கள் அப்படின்றது கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம மறைத்து கொண்டு காமராஜருக்காக வக்காலத்து வாங்குவது போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு பிரச்சாரத்துல இருக்கும்போது என்ன கேட்கிறாங்க, திமுக அதனோட கூட்டணி கட்சிகளை தங்களோட கொள்கைகளை விட்டுட்டு மானம் கெட்டு போய் வந்துட்டு இது பண்ணாங்க அப்படின்ற மோசமான விமர்சனத்தை ஒரு நாளாந்தர பேச்சாளரை போல பேசிக் கொண்டிருக்கிறாரு. ஆனா என்னன்னாக்கா உண்மையிலேயே அந்த தமிழ்நாட்டுல சூடு சொரண வெக்கம் மானம் இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு தெரியாத ஒரு தத்தி முண்டா இருக்குனாக்கா அது நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையாவே தெரியும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து 13/4/2025 பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் உறுதியானதுக்கு அப்புறமேட்டு அதான் வந்துட்டு அவர்கள் டெல்லியில போய் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவின் கால்களில் விழுந்து சரண்டராகி அதாவது வந்துட்டு பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்ட அன்றே bjp யோட அபிஷியல் வெப்சைட்ல ஏற்கனவே நம்ம பேசி இருக்கிறோம். bjp யோட அபிஷியல் வெப்சைட்ல 13/4/2025 அன்றே வந்துட்டு மிக தெளிவாகவே அந்த பிரஸ் நோட்ல வந்து சொல்றாங்க. அது என்னன்னாக்கா, the inclusion of AIADMK in the NDA beneficial not only for the alliance. தெளிவாகவே சொல்றாங்க, beneficial not only for the alliance but also for the AIADMK. The distribution of seats and allocation of ministries post election will be finalized in consultation with alliance partners at an appropriate time அப்படின்னு வந்துட்டு மிக தெளிவாகவே, அதாவது பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு பிறகு வெல்லப்படுகின்ற இடங்களை பொறுத்து கூட்டணி ஆட்சி, அதாவது வந்துட்டு யார் யாருக்கு எந்தெந்த கட்சிக்கு என்னென்ன அமைச்சரவையில இடம் அப்படின்றது குறித்து கூட்டணி தலைவர்களோடு சேர்ந்து பேசி முடிவு செய்யப்படும் அப்படின்றது வெளிப்படையாக bjp யோட அபிஷியல் வெப்சைட்ல, அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல இந்த பிரஸ் நோட் வந்து கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி ஆட்சிக்கு நாங்க வந்து பண்ற, அமித்ஷா என்ன சொல்றாருனாக்கா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் தான் சொன்னாங்க. ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்னு வந்து சொல்றது எங்கள் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் தான் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு ஹிந்தியும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாதுன்றது நல்ல வெளிப்படையா தெரிஞ்சதுனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி முட்டாள்தனமா அவர் வந்து உளறிட்டு இருக்கிறாரு. தேர்தலுக்கு பிறகு யார் யாருக்கு எந்த அமைச்சரவை அப்படின்றத குறித்து கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று சேர்ந்து பேசி முடிவெடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு bjp யுடைய அபிஷியல் வெப்சைட்லயே சொல்லியிருக்காங்க. அப்படின்னு கொள்ள எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்கிறாருனாக்கா ஒண்ணு அவர் வந்துட்டு முட்டாளா இருக்கணும், இல்லைன்னா அதிமுக தொண்டர்களை தன்னுடைய சுய லாபத்திற்காக முட்டாள்கள் ஆக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். உண்மையான அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா விசுவாசிகளை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மகனுக்காகவும் சம்பந்திக்காகவும் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அந்த தொண்டர்களை வந்துட்டு முட்டாளாக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. இதற்கு குடும்பம் குடும்பமா கொள்ளையடித்த SP Velumani, CV Shanmugam போன்ற அதிமுக அயோக்கிய கூட்டமும் இதுக்கு துணையா இருந்திருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பாமக அதிமுக கூட்டணியில இருக்குன்னு சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே அன்புமணி ராமதாசும் என்ன சொல்றாருனாக்கா, கூட்டணியில எங்களுக்கும் வந்துட்டு ஆட்சியில பங்கு வேணும்னு சொன்ன உடனே அடுத்த நாளே வந்துட்டு பல்டி அடித்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில யாரு இருக்கணும் இருக்கக்கூடாது முடிவெடுக்க வேண்டியது நாங்க தான் சொல்லும் போது அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து இந்த கூட்டணி ஆட்சி விஷயத்துல வந்துட்டு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும் போதுதான் பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வந்துட்டு ஒரே போட செருப்பு அடிச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே சொல்லி இருக்கிறது என்னன்னாக்கா, கூட்டணி அதாவது வந்துட்டு கூட்டணிக்கு பாஜக தான் தலைமை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டாங்க. எங்க அமித்ஷா சொன்னதுதான் எங்களுக்கு வேத வாக்கு, அமித்ஷா சொன்னதை மீறி எங்களால ஒரு பாஜக தொண்டனும் செயல்பட முடியாது, அமித்ஷா அவர்கள் சொன்னதுக்கு மாறி நான் செயல்பட்டனாக்க நான் பாஜக தொண்டனாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் தெளிவாக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறாங்க. இதனுடைய கிளாரிபிகேஷன் வேணும்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்கள் நேரில் சென்று முதல்ல தெளிவு பெற்றுட்டு வாங்க, அதுக்கப்புறமேட்டு கூட்டணியை பத்தி பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரே போட போட்டு உடைச்சிருக்காங்க. இதே மாதிரி சூழ்நிலையில தான் மகாராஷ்டிராவில சட்டமன்ற தேர்தலின் போது bjp தொடர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்திட்டே இருந்தாங்க. குறிப்பாக அப்போதைய மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் அவர்கள் சிவசேனா கட்சியில இருந்துட்டு பிரிந்து வந்து ஆட்சியை பிடித்தாலும் அந்த மாநிலத்தோட bjp யில இருக்கக்கூடிய தலைவர் குறிப்பாக தேவேந்திர பட்னாவிஸ் போன்றவர்கள் வெளிப்படையாக கேட்ட கேள்வி என்னன்னாக்கா, உனக்கு கட்சி பலம் இருக்கா என்னன்றதே தெரியல, அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ பதவியில உட்கார்றதுக்கு ஏன் தொண்டர்கள் ஏன்டா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு வந்துட்டு பதிலடி கேட்டார். நீ தனியா ஆட்சி நடத்துறது, நாங்க ஏன்டா உனக்கு வேலை செய்யணும், எங்களுக்கு ஆட்சியில வந்து பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா தேர்தலின் போது மிக தெளிவாகவே பாஜக வந்துட்டு ஏக்நாத் அவர்களுடைய சிவசேனா பிரிவுக்கு வந்து கடுமையான டிமாண்டை கொடுத்து நெருக்கடியை கொடுத்தாங்க. அதே போன்ற ஒரு நிலைதான் மகாராஷ்டிரால ஏக்நாத்திடம் பயன்படுத்திய அதே ஃபார்முலாவை இப்பொழுது தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக பயன்படுத்துறதுதான் பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விஷயத்தையும் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தன்மை, கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்ற ஒரு சர்ச்சையை வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்து கிளம்புற தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தான் பாஜக அதிமுக கூட்டணியில வந்துட்டு நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொன்னாங்க. ஏற்கனவே எச் ராஜா வந்து சொல்லியிருந்தாங்க, முதல்வர் வேட்பாளர் யார் என்பது குறித்து பாஜகவோட தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும்னு சொல்லிட்டு எச் ராஜாவும் சொல்லியிருந்தாங்க. அதே போன்று இப்போது ஒரு விஷயம் வந்துட்டு ஊடகங்கள் வந்து கசிந்துட்டு, குறிப்பாக வடமாநில ஊடகங்கள்ல பாஜக அதிமுக கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க அது வந்துட்டு அண்ணாமலையாதான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வட மாநில ஊடகங்கள்ல செய்திகளை கசிய விட்டுட்டு இருக்குது அண்ணாமலை தரப்பு காசை கொடுத்து. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா அவர்கள் சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு வடமாநில ஊடகத்தை கொடுத்த அந்த பேட்டியின் விளைவாக இந்த மாதிரி விஷயத்தை வந்து தொடர்ந்து கசிய விட்டுட்டு இருக்க அண்ணாமலை குரூப். அதாவது எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க இந்த கூட்டணியில டம்மியாக்கப்பட்டிருக்கு அப்படின்றதோடு இல்லாம மேலும் டம்மியாக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்னார் இல்லைங்களா, ஒரு பிரம்மாண்ட கட்சி வந்துட்டு எங்களோட கூட்டணிக்கு வரப்போது. அந்த வெறும் பிரம்மாண்ட கட்சி இல்ல, அது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மண்ணான கட்சி, ஒரு மண் குதிரை கட்சி, தங்களுடைய ஓட்டு வங்கி என்னன்றது வெளிப்படையா சொல்லாத ஒரு கட்சி. அதாவது தங்க கையில இருக்கக்கூடிய பிளெக்ஸ் கார்டு ஒரு வாசகம் இருக்கும், அந்த பிளெக்ஸ் கார்டுக்கு மீறி இன்னொரு வசனத்தை வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான தற்கொலை விஜயை தலைவனாக வைத்துக் கொண்டிருக்கின்ற தவெக தான் இந்த கூட்டணிக்கு வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சூசகமா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி இருக்கிற மாதிரி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. உண்மையிலேயே இப்பொழுது பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள பாமகவும் கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா தவெகவும் உள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான வேலைகளும் பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு இருக்குதாமா. விஜய் அவர்களை எப்படியா சமரசப்படுத்தி தவெக உள்ள கொண்டு வருவதன் மூலியமாக அதிமுக பாஜக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி டம்மி ஆக்கணும். ஏற்கனவே டம்மி பீஸ் அப்படி எடப்பாடி பழனிசாமி போற இடமெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலயுமே எந்த ஒரு ஆதாரத்தையும் இல்லாத ஒரு நபராக தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். போற இடத்துல எந்த ஒரு வரவேற்பும் இல்லாம கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு கேமரால வந்து காட்டுறாங்க. இன்னைக்கு சூழல்ல கூடுகின்ற கூட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டாக மாறுமா அப்படின்னாக்கா மாறவே மாறாது. யார் காசு கொடுத்து கூட்டம் கூட்டினாலும் மக்கள் வந்து போக ரெடியா இருக்கிறாங்க அப்படின்குள்ள பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் வெளிப்படையா தெரியுது. கூடுகின்ற கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஆட்சி வந்துட்டு தீர்மானிக்க முடியாது. மக்கள் மனசுக்குள்ள எப்பொழுதும் ஒரு மௌன புரட்சியை தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு கூட்டம் கூடியது போல காட்டினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டம் கூடியது போல காட்டினாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட ஒன்றிய பிரதமர் நரேந்திரா எத்தனை முறை தமிழ்நாட்டிலையும் சென்னையிலையும் ரோட் ஷோ நடத்தி காட்டினாரு. கூட்டம் கூடியதா செஞ்சது. ஆனா ஓட்டுன்னு உளுந்துதானாக்கா ஒரு மண்ணு உழுவல. ஆக கூட்டம் கூடுவதை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு மாஸ் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா சித்தாந்த தெளிவில்லாத ஒரு கூட்டணியில வந்துட்டு கொள்கை எது, ஒரு கூட்டணியில வந்துட்டு கூட்டணி வந்துட்டு ஆட்சிக்கு மட்டுமா இல்ல தேர்தலுக்கு மட்டுமா அப்படின்றத கூட வந்து தெளிவாக சொல்ல முடியாத தற்கொலை பயலாக முட்டாள் பயலாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நம்புவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை அப்படின்னு தான் வெளிப்படையா தெரியுது. கூட்டம் கூடுவதால் மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு மாஸ் அப்படின்றது எடுத்துக்கொள்ள முடியாது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா தற்கொலை விஜயையும் கூட்டிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி மேல் டம்மி எடப்பாடி பழனிசாமி மேலும் டம்மி ஆக்கிறதுக்கான வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உடனே வந்துட்டு அந்த பிரம்மாண்ட கட்சியா நாம் தமிழரா இருக்க கூடாதா அப்படின்னு கேட்டா நாம் தமிழருக்கு அந்த அவசியம் இல்லை. ஏன்னா நாம் தமிழருடைய அஜெண்டாவே ஒட்டுமொத்தமா திமுக அதிமுக ஓட்டுகளை பிரிக்கிறன்ற பேருல bjp க்கு ஷேடோ டீமாக பி டீமாக இருந்து கொண்டு ஓட்டுகளை சிதறடிக்க வேண்டிய வேலை அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தலை ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது. டம்மி வேட்பாளர்களை போட்டுக்கொண்டு எப்படியாவது வந்துட்டு ஓட்டுகளை பிரிப்பது, அதன் மூலியமாக பாஜக RSS இடம் சீமான் வந்துட்டு காசை வாங்கிட்டு அவரோட வயிற்று கழுவிக்குவாரு. ஓஎம்ஆர் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா வீடு கட்டிக்குவாரு. இருக்க மாமனார் சொத்தை வைத்துக் கொண்டு சுகபோகமா வாழ்வார். தம்பிகள் வழக்கம் போல அவருடைய டிஜிட்டல் உண்டியல்ல காசை போட்டுட்டு தம்பிங்க வந்து பாத்தீங்கன்னா பொழப்புக்காக வந்துட்டு நாள்தோறும் கஷ்டப்பட்டு கூலி வேலை அது இதுன்னு செஞ்சுட்டு இருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் டிஜிட்டல் பிச்சை எடுத்துக்கொண்டு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆனா சீமான் வந்துட்டு இது கூட்டணிக்குள்ள வருவதற்கான வாய்ப்பில்லை. அவர் வெளியே தனியாக நின்று கொண்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக ஓட்டுக்களை பிரிப்பது அப்படி. ஏன்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாக்கா ரெண்டு பக்க தேர்தல் வந்தாக்க யார் எதிரி அப்படின்றது மக்களுக்கு எல்லாம் ஒன்னா தெரிஞ்சிருந்தனால சீமானை குறைந்தது ஒரு 100 ஓட்டு பிரிச்சா கூட சீமான் தொகுதிக்கு ஒரு 100 ஓட்டை பிரித்தால் கூட தங்களுக்கு சாதகமாக 1-2 தொகுதிகள் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு நினைப்பதனால சீமானை தனியாக நிற்க. இப்ப சீமான் தனியாக நிற்பார்னாக்க சீமானுடைய நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்காது. அவர்களும் மற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு, வலதுசாரி தமிழ் தேசிய கூட்டமைப்புகளோடு சேர்ந்து கூட்டணி வைத்துதான் தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால அதுவும் நாம் தமிழர் கூட்டணி தனியாகத்தான் நிற்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவார், அங்க பூ போடுவார், போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க